நான் ஒரு பையனாக சென்னை மெட்ரோ நிலையத்தில் வேலை செய்தேன். இரவு ஒரு அறையில் தூங்கினேன். அங்கே 5 ஆண்கள் என்னுடன் தூங்கினார்கள். ஆனால் நான் ஒரு கன்னிப்பெண் என்று அவர்களுக்கு தெரியாது. ஒரு நாள் வேலை செய்து கொண்டிருந்த போது நான் மயங்கி விழுந்தேன். கண் விழித்த போது மருத்துவர் நான் கர்ப்பமாக இருப்பதாக கூறினார். அடுத்த நாள் இரவு விழித்திருந்தேன். அவர்கள் 5 பேரும் மாறி மாறி என்னுடன் இருந்தனர். காலையில் வேலைக்கு செல்வதற்காக அவசரமாக தயாராகி கொண்டிருந்தேன். ஆனால் அன்று நான் மிகவும் தாமதமாகிவிட்டேன். ஏனெனில் கடந்த சில நாட்களாக எனது உடல்நிலை மிகவும் விசித்திரமாக இருந்தது. எனக்கு மிகவும் பலவீனமாகவும் சோர்வாகவும் இருந்தது. நான் நிச்சயம் தொடர்ந்து ஓய்வில்லாமல் இருந்ததால் தான் இப்படி ஆகிவிட்டது என்று நினைத்து அவசரமாக தயாராக ஆரம்பித்தேன். ஆனால் அதிலும் எனக்கு அதிக நேரமானது. ஏனென்றால் நான் தயாராவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்வேன். மேலும் எனது முழு ஆடையையும் மாற்ற வேண்டியதிருந்தது. ஒரு ஆணின் உடையை அணிந்து வெளிப்படையாக என்னை மாற்றிக்கொண்டு கண்ணாடியில் என்னை பார்த்தபோது வழக்கம் போல் நான் ஏமாற்றம் அடைந்தேன். ஏனெனில் இவ்வளவு செய்த பிறகும் என் முகத்தின் அழகு அப்படியே இருந்தது. அது அனைவரின் கவனத்தையும் என் மீது ஈர்த்தது. நான் தலையை ஆட்டி அவசரமாக வீட்டை விட்டு வெளியேறினேன். வேலைக்கு செல்லும் வழியிலும் பல ஆண்களின் பார்வைகள் என் மீது விழுவதை உணர்ந்தேன். இது எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. இந்த உலகில் அழகான ஆண்களும் கூட பாதுகாப்பாக இல்லை. ஆனால் ஒரு பெண்ணாக வெளிப்படையாக இருப்பதை காட்டிலும் ஒரு பையனாக வெளியே செல்வதே எனக்கு நல்லது என்று தோன்றியது. நான் மெட்ரோ நிலையத்திற்கு சென்று என் வேலையை செய்ய ஆரம்பித்தேன். என் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த போதும் நான் அதை பொருட்படுத்தாமல் வேலையை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் என் நிலைமை மேலும் மோசமாகி விடுமோ என்று பயந்தேன். அதே பயம் அன்று உண்மையாயிற்று. வேலை செய்து கொண்டிருந்த போது எனக்கு தலை சுற்றல் ஏற்பட்டது. வாந்தி வர ஆரம்பித்தது. நான் ஓடி சென்று குளியலறைக்கு சென்றேன். எனக்கு வாந்தி வந்தது. நான் சாப்பிட்டது எல்லாம் வெளியேறிவிட்டது. நான் ஒரு மூலையில் உட்கார்ந்து சிந்திக்க ஆரம்பித்தேன். இந்த நிலையில் நான் எப்படி மீண்டும் வேலைக்கு செல்வேன் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அன்று எப்படியோ என் கடமையை முடித்துவிட்டு ஒரு நாள் விடுப்பு கேட்டேன். விடுப்பு கிடைப்பது எனக்கு மிகவும் கடினம். விடுப்பு எடுத்துக்கொண்டு நான் குவார்டர்ஸ்க்கு பதிலாக நேராக என் வீட்டிற்கு சென்றேன். அதிர்ஷ்டவசமாக நான் சென்றபோது என் தந்தையும் வீட்டில் இருந்தார். எனது நிலைமையை பார்த்து அவர் கோபப்பட்டார். நான் இப்படி வேடமணிந்து வேலை செய்கிறேன். ஆனால் இந்த உண்மை அதிக காலம் மறைந்து இருக்காது. நான் எந்த நாளிலும் கையும் களவுமாக பிடிபடுவேன் என்று கூறினார். அத்தகைய ஒரு நிலைமை வருவதற்கு முன் வேலையை விட்டுவிடுமாறு என் தந்தை என்னை வற்புறுத்தினார். ஆனால் இது எனக்கு கடைசி வழி. எனவே நான் என் தந்தையின் பேச்சை கேட்காமல் அமைதியாக இருந்தேன்.
அவர் கோபத்துடன் என்னை விட்டு வெளியேறினார். நான் வயிறு நிறைய சாப்பிட்டு மருந்து எடுத்துக்கொண்டு தூங்கினேன். எனது நிலைமை சோர்வு மற்றும் பலவீனத்தால் தான் என்று நான் நினைத்தேன். எனவே நல்ல உணவு மற்றும் நல்ல தூக்கத்திற்கு பிறகு நான் நன்றாக ஆகிவிடுவேன் என்று நினைத்தேன். என் எண்ணம் ஓரளவு சரியாக இருந்தது. ஆனால் எனக்கு ஏன் திடீரென்று சோர்வும் பலவீனமும் ஏற்பட்டது என்று எனக்கு தெரியாது. என் வேலை அவ்வளவு கடினமானது அல்ல. மேலும் உணவு பற்றாக்குறையும் இல்லை. சில நாட்களுக்கு முன்பு வரை நான் மிகவும் ஆரோக்கியமாக இருந்தேன். அடுத்த நாள் என் நிலைமை சரியானது. நான் நாள் முழுவதும் ஏதாவது சாப்பிட்டுக் கொண்டே இருந்தேன். அதனால் பலவீனம் நீங்கிவிடும் என்று நினைத்தேன். அடுத்த நாள் நான் மீண்டும் வேலைக்கு செல்ல வேண்டியிருந்தது. என்னால் அதிக நேரம் ஓய்வெடுக்க முடியவில்லை. எனவே இரவு உணவை சாப்பிட்டு விட்டு திரும்பிச் செல்ல தயாராக ஆரம்பித்தேன். என் தந்தை வீட்டில்தான் இருந்தார். அவர் என்னை நிறுத்துவார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் அமைதியாக இருந்தார். நான் வீட்டை விட்டு கிளம்பினேன். நான் வழியில் இருந்தபோது மீண்டும் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது போல் உணர்ந்தேன். குவார்டர்ஸ் சென்றபோது நான் மிகவும் சோர்ந்து போயிருந்தேன். நான் படுக்கையில் விழுந்தேன். எனது நிலைமையை பார்த்து எனக்கு அழுகை வந்தது. என்னால் வேலை செய்யவோ அல்லது ஓய்வெடுக்கவோ முடியாத ஒரு நிலையில் நான் இருந்தேன். திடீரென்று எனக்கு என்ன ஆனது என்று எனக்கு தெரியவில்லை. எனது குவார்டர்ஸில் தங்கியிருந்த பையன்களில் ஒருவன் ரோஹித் என்று பெயர். அவன் அடிக்கடி என் மீது அக்கறை காட்டுவான், அருகில் இருப்பான். நான் இந்த நிலையில் அங்கு சென்று படுக்கையில் விழுந்தபோது ரோஹித் என் மீது கவனம் செலுத்தி எனக்கு மருந்து கொண்டு வந்து கொடுத்தான். அதை சாப்பிட்டு நான் உடனடியாக குணமடைந்தேன். ஆனால் எனது நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகி வந்தது. எனக்கு அடிக்கடி வாந்தி மற்றும் தலை சுற்றல் ஏற்பட்டது. நான் ஒரு முறை மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்ய நினைத்து கொண்டிருந்த போது ஒரு நாள் வேலை செய்யும் போது எனது உடல்நிலை மிகவும் மோசமாகி நான் அங்கேயே மயங்கி விழுந்தேன். நான் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டேன். மருத்துவரின் சிகிச்சையால் நான் சுயநினைவுக்கு வந்தபோது மருத்துவர் என்னை பரிசோதனை செய்து கொண்டிருந்தார். நான் விழித்திருப்பதை கண்டு மருத்துவர் ஆச்சரியத்துடன் என்னை பற்றி கேள்விகள் கேட்க ஆரம்பித்தார். நான் குழப்பமடைந்தேன். நான் மருத்துவருக்கு என்னை பற்றி சொன்னேன். அதை கேட்ட மருத்துவர் என்னிடம் ஒரு விசித்திரமான விஷயத்தை சொன்னார். உன் நிலையை பார்த்தால் நீ திருமணமான பெண் என்று நினைத்தேன். ஆனால் நீ ஒரு கன்னி பெண். பிறகு இதெல்லாம்? எனக்கு மருத்துவர் என்ன சொல்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. அப்போது நான் பதற்றத்துடன் மருத்துவரின் பேச்சை நிறுத்தி எனது இந்த நிலைக்கு என்று கேட்டேன். உணவில் நல்ல சத்தான ஆகாரத்தை எடுத்துக்கொண்ட பிறகும் கடந்த சில நாட்களாக எனக்கு ஏன் பலவீனம், வாந்தி மற்றும் தலை சுற்றல் ஏற்படுகிறது என்று கேள்விக்கு மருத்துவர் சொன்ன பதிலை கேட்டு நான் அதிர்ந்து போய் அதிர்ச்சியில் அவரை பார்த்து கொண்டே இருந்தேன்.
என் பெயர் சுமதி. நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவள். என் குடும்பம் ஏழ்மையில் உழன்றது இல்லை. நாங்கள் நல்ல நிலையில்தான் வாழ்ந்து வந்தோம். ஆனால் சில காலத்திற்கு முன்பு என் தந்தைக்கு போதை பழக்கம் ஏற்பட்டது. இதன் காரணமாக அவர் தன் பணத்தை எல்லாம் போதைக்காக செலவிடத் தொடங்கினார். எங்கள் குடும்பத்தின் நிலைமை மோசமானது. என் தாய் என் தந்தையை சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் போதை பழக்கத்தை அவ்வளவு எளிதாக விட முடியாது. நான் என் தம்பி தங்கையை பார்த்துவிட்டு உதவியற்றவளாக உணர்ந்தேன். வெளியே சென்று என் குடும்பத்திற்காக சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் நான் மிகவும் அழகான பெண். என் இந்த அழகு என் சம்பாத்தியத்திற்கு தடையாக இருந்தது. நான் வீட்டை விட்டு வெளியேறுவது கடினமாக இருந்தது. தந்தை போதை பழக்கத்திற்கு அடிமையான நாள் முதல் வெளியில் உள்ள ஆண்களின் பார்வையில் என் மீது இருந்த அத்துமீறல் தெளிவாக தெரிய ஆரம்பித்தது. வெளியில் உள்ள ஆண்களின் உடலை கடந்து செல்லும் பார்வைகளால் நான் தொந்தரவு செய்யப்பட்டு வீட்டிற்குள் அடைபட்டு கிடந்தேன். ஆனால் இது ஒரு தீர்வு இல்லை என்று எனக்கு தெரியும். நான் தைரியமாக இல்லாவிட்டால் என் தம்பி தங்கை பசியால் வீட்டில் செத்து போவார்கள். தந்தை போதை பழக்கத்திற்கு அடிமையான நாள் முதல் என் தாய் ஒரு மூலையில் அமைதியாக உட்கார்ந்து விட்டாள். அவரது இயல்பில் நிறைய எரிச்சல் ஏற்பட்டிருந்தது. வீட்டில் உணவுப் பொருட்கள் தீர்ந்து போனதும் நான் வீட்டை விட்டு வெளியேறலாம் என்று நினைத்தேன். ஆனால் அது எனக்கு ஒரு பரீட்சையாக இருக்கும் என்று எனக்கு தெரியாது. நான் அதிகம் படிக்காததால் சிறிய வேலைகளை தேடினேன். ஆனால் நான் எந்த வேலைக்கு சென்றாலும் என் அழகு அனைவரின் கவனத்தையும் என் பக்கம் ஈர்த்தது. மேலும் என்னிடம் தவறான விஷயங்கள் கேட்கப்பட்டன. நான் என் மரியாதையை காப்பாற்றிக் கொண்டு அலைந்தேன். ஆனால் ஒழுங்காக வேலை செய்யக்கூடிய ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை. சுற்றியுள்ள மனிதர்களால் நான் மிகவும் சோர்வடைந்து விட்டேன். என் இந்த அழகை கொடிய நெருப்பால் அழித்துவிட வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் எனக்கு தைரியம் இல்லை. சோர்ந்து போய் நான் என் உறவினர்களை தேடி சென்றேன். எனக்கு ஒரே ஒரு மாமா இருந்தார். அவர் எங்களை விட மிகவும் நல்ல நிலையில் இருந்தார். அவரது மகனும் நல்ல வேலையில் இருந்தார். நான் மாமா வீட்டிற்கு சென்று எங்கள் நிலைமையை அவரிடம் சொன்னேன். அவர் இரக்கத்துடன் எனக்கு சில ரூபாய் நோட்டுகளை கொடுத்தார். அது எனக்கு போதுமானதாக இருந்தது. நான் உணவுப் பொருட்களை வாங்கி வீட்டிற்கு எடுத்துச் சென்றேன். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் திடீரென்று அவர் தன் மகனுடன் வந்து என் பெற்றோரிடம் அவர் சொன்னதை கேட்டு என் தலையில் இடி விழுந்தது. அவர் தனது மூத்த மகனுக்கு என்னை கேட்டு வந்தார். மேலும் என் மகன் உன்னை திருமணம் செய்து கொண்ட பிறகு வீட்டின் செலவுகளை பார்த்து கொள்வான் என்றும் உறுதியளித்தார். இதை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். ஏனென்றால் எனது உறவினரின் வயது எனது வயதை விட 2 மடங்கு அதிகம். மேலும் அவர் ஏற்கனவே 2 திருமணங்கள் செய்து 2 மனைவிகளையும் எந்த காரணமும் இல்லாமல் திருமணமான சில மாதங்களிலேயே விவாகரத்து செய்திருந்தார். ஆனால் என் பெற்றோரோ இந்த உறவில் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனார்கள்.
என் மாமா சென்ற பிறகு என் பெற்றோர்கள் என்னை அதிர்ஷ்டசாலி என்று கூறத் தொடங்கினர். ஏனென்றால் இதன் மூலம் அவர்களின் வீட்டிலும் பணம் வரப்போகிறது. ஆனால் நான் அவர்களின் மகிழ்ச்சியை பொருட்படுத்தாமல் திட்டவட்டமாக மறுத்துவிட்டேன். எனது மறுப்பு என் பெற்றோரை மிகவும் கோபப்படுத்தியது. அவர்களின் பார்வையில் நான் மிகவும் சுயநலமாக இருந்தேன். என்னை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருந்தேன். பெற்றோரின் வசை மொழிகளையும் பொருட்படுத்தாமல் நான் எனது முடிவில் உறுதியாக இருந்தேன். மேலும் மாமா வீட்டிற்கும் மறுப்பை தெரிவித்து விட்டேன். என் பெற்றோரை போலவே மாமாவும் என் மறுப்பை ஏற்கவில்லை. மாறாக என் தந்தையிடம் என்னை சமாதானப்படுத்தும்படி சொன்னார். என் தந்தை என்னிடம் எப்பொழுதும் சண்டையிட்டுக் கொண்டே இருந்தார். நான் மன அழுத்தத்திற்கு ஆளானேன். என் தாய் என் நிலையை பார்த்து அன்பாக என்னிடம் விளக்க ஆரம்பித்தார். இந்த உறவு நம் அனைவருக்கும் மிகவும் நல்லது. மேலும் உனக்கும் இதனால் நன்மை உண்டு. ஏனென்றால் எனது உறவினர் மிகவும் பணக்காரர். என் தாய் எப்பொழுதும் சமாதானப்படுத்தியதாலும் என் தம்பி தங்கையின் வறுமையான வாழ்க்கையை பார்த்து சோர்வடைந்ததாலும் நான் ஒப்புக்கொண்டேன். ஆனால் நான் திருமணத்திற்கு முன் ஒரு முழுமையான உறுதிமொழியை பெற வேண்டும் என்று முடிவு செய்தேன். என் உறவினர் எந்த சூழ்நிலையிலும் குடும்பத்தினருக்கு ஒவ்வொரு மாதமும் செலவிற்கான பணத்தை கொடுப்பார். நான் இதை பேச மாமா வீட்டிற்கு சென்றபோது எனது உறவினர் வீட்டின் பின்புறத்தில் உள்ள நடைபாதையில் நின்று யாரிடமோ போனில் பேசிக் கொண்டிருந்தார். எனது உறவினரின் வாயிலிருந்து என் பெயரை கேட்டதும் நான் அங்கேயே நின்றேன். அன்று நான் எனது உறவினர் பேசியதை கேட்டு எனக்கு உடல் சிலிர்த்தது. எனது உடல் செயலற்று போனது. நான் எதுவும் பேசாமல் வீட்டிற்கு ஓடி வந்து என் பெற்றோருடன் சண்டையிட்டு திருமணத்தை திட்டவட்டமாக மறுத்துவிட்டேன். என் பெற்றோர்கள் என் பிடிவாதத்திற்காக திட்டினார்கள். நான் அறைக்குள் அடைந்து அழுது கொண்டிருந்தேன். என் உறவினர் என்னை ஒரு பொருளாக விற்று பேசிக் கொண்டிருந்தார். அவர் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார் என்றால், அவரது முதல் 2 மனைவிகள் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அதனால் தான் அவர்கள் ஒத்துழைக்கவில்லை. ஆனால் அவரது மாமாவின் மகள் சுமதி எவ்வளவு அழகாக இருக்கிறாளோ அதே அளவிற்கு உதவியற்றவள். அவர் என் குடும்பத்தினருக்கு மாதத்திற்கு சில ரூபாய்களை கொடுத்து என் வாயை மூடி வைப்பார். மேலும் தனது தொழிலை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல பெரிய தொழிலதிபர்களின் முன் என்னை மிகவும் சௌகரியமாக வழங்குவார். நான் இதை என் பெற்றோரிடம் சொன்னேன். ஆனால் என் தந்தை அதற்கு பதிலாக தன் சொந்த உதாரணங்களை எனக்கு கூறத் தொடங்கினார். ஒரு மரியாதைக்குரிய மனிதர் போதைப் பொருள் பழக்கத்தில் தன் விருப்பத்தை பூர்த்தி செய்து கொண்டிருந்தால் என்ன பயன்? அவரது குழந்தைகள் பசியால் இறந்து விடுவார்களா? என் பெற்றோரின் பார்வையில் இந்த வேலை தவறானதாக தெரியவில்லை. என் உறவினர் என்னை மற்றவர்களுக்கு வழங்குவார் என்பதை அவர்கள் இன்னும் நம்ப தயாராக இல்லை.
அவர் என்னை அந்த பெரிய மனிதர்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புவார் என்று அவர்கள் நம்பினர். இதையெல்லாம் பார்த்து சோர்வடைந்து நான் என் உடைமைகளை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினேன். நான் எனது தோற்றத்தை மாற்றி ஒரு பையனாக மாறினேன். இந்த முறை என் அதிர்ஷ்டம் எனக்கு ஆதரவாக இருந்தது. எனக்கு சென்னை மெட்ரோ நிலையத்தில் ஒரு வேலை கிடைத்தது. நான் அங்கேயே ஒரு அறையில் தங்க ஏற்பாடு செய்தேன். இந்த அறையில் என்னுடன் 5 பேர் வசித்து வந்தனர். அவர்களில் சிலர் வேலை செய்து கொண்டிருந்தனர், மற்றவர்கள் படித்துக் கொண்டிருந்தனர். சென்னையில் 5 பையன்களுக்கு இடையில் வாழ்வது மிகவும் கடினமான வேலை. நான் எனது அடையாளத்தை மறைத்திருந்தேன். நான் ஒரு கன்னிப்பெண் என்று யாருக்கும் தெரியாது. எனக்கு ஆரம்பத்தில் நான் பிடிபட்டு விடுவேன், எனது உண்மை வெளியே வந்ததும் என்னை இங்கிருந்து வெளியேற்றி விடுவார்கள் என்ற பயம் எப்பொழுதும் இருந்தது. மெட்ரோ நிலையத்தில் வேலை செய்யும் போது இதே கவலைதான் என்னை வாட்டியது. என் முகத்தின் மென்மையும் பெண் போன்ற தோற்றமும் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. இதன் காரணமாக நான் பெரும்பாலும் ஒரு திருநங்கை என்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டேன். உடன் வேலை செய்யும் ஆண்களும் அடிக்கடி ஏதேனும் சாக்கு போக்கு சொல்லி என் கையை பிடித்தார்கள் அல்லது என் அருகில் நின்று கொண்டார்கள். நான் ஒரு பையனாக காட்டிக்கொண்டாலும் இதனால் எனக்கு நல்ல உணர்வு ஏற்படவில்லை. என்னை காப்பாற்றிக் கொள்ள ஒவ்வொரு முறையும் வேலை இருப்பதாக சொல்லி அலைந்து திரிந்தேன். ஆனால் இது அதிக காலம் நீடிக்காது என்று எனக்கு தெரியும். ஒரு நாள் என் உண்மை வெளிப்பட்டு விடும். ஏனென்றால் நான் ஒரு பெண். பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உள்ளன. அவற்றை அவர்கள் விரும்பி தவிர்க்க முடியாது. நான் மிக கவனமாக அடியெடுத்து வைக்க வேண்டியிருந்தது. என்னை பையனாக நிரூபிக்க நான் என் தோற்றத்தை முழுமையாக மாற்றிக்கொள்ள வேண்டியிருந்தது. குவார்டர்ஸில் எனக்கு அதிக சிரமம் இல்லை. ஏனென்றால் என்னுடன் இருந்த 5 பையன்களும் மிகவும் பிஸியாக இருந்தனர். அவரவர் வேலையை பார்த்து கொண்டனர். காலையில் காலை உணவு சாப்பிடாமல் வெளியேறி விடுவார்கள். இரவு உணவை சாப்பிட்டு விட்டு திரும்புவார்கள். வந்து உடனே தூங்கி விடுவார்கள். அவர்களில் ஒரு பையன் மட்டும் என்னுடன் மிகவும் நட்பாக பழகினான். அவன் பெயர் ரோஹித். அவன் பல்கலைக்கழகத்தில் படித்தான். அவன் திருப்பூர் நகரத்தை சேர்ந்தவன். அவன் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன். அவனுக்கு 3 அக்காக்கள் இருந்தனர். அவர்கள் திருமணமானவர்கள். அவன் ஒரே பையன். அவன் சாப்பிடும் விதத்தையும் உடுத்தும் விதத்தையும் பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் அவன் எந்த ஒரு நல்ல விடுதியிலும் தங்கியிருக்கலாம். ஆனால் இத்தனை பேருடன் ஒரு குவார்டர்ஸில் தங்க அவன் ஏன் நினைத்தான்? அவன் சுதந்திரமாக இருக்க விரும்புவதாக சொன்னான். அவனது பார்வையில் இங்கு தங்குவதே அவனது சுதந்திரம். நான் குவார்டர்ஸில் மற்றவர்களிடமிருந்து விலகியே இருந்தேன். நான் அவர்கள் அனைவரும் தூங்கிய பிறகு வந்து அவர்கள் விழிப்பதற்கு முன் வெளியேற முயற்சிப்பேன். எனது முயற்சியில் நான் பெரும்பாலும் வெற்றி பெற்றேன். ஆனால் சில சமயங்களில் எனக்கு தாமதமும் ஏற்பட்டது.
ஆனால் எனக்கு நம்பிக்கை இருந்தது. ஏனென்றால் அங்கு இரவு தங்குவதால் எனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. ஆனால் வேலைக்கு வந்த பிறகு நான் அந்த பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டேன். சாக்கு போக்கு சொல்லி அடிக்கடி வேலை என்று கூறி வெவ்வேறு இடங்களுக்கு செல்வேன். என் குடும்பத்தினர் என்னிடம் மிகவும் கோபமாக இருந்தனர். ஏனென்றால் நான் அவர்களின் முன் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் அவதூறு ஏற்படுத்தி அவர்களுடனான உறவை நிரந்தரமாக முறித்து கொண்டேன். நான் ஒரு காதலனுடன் வீட்டை விட்டு ஓடிவிட்டேன் என்று ஊர் முழுவதும் பரவி இருந்தது. எனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை. ஏனென்றால் கடினமான நேரத்தில் அவர்களில் யாரும் எங்களுக்கு ஆதரவாக இல்லை. மேலும் அவர்கள் அனைவராலும் நான் இப்போது ஒவ்வொரு நிமிடமும் துன்பத்தில் கழியும் ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டிருந்தேன். என் தந்தை என்னை திட்ட ஆரம்பித்தார். நான் எங்கிருந்து எப்படி பணம் சம்பாதிக்கிறேன் என்று கேள்வி கேட்க ஆரம்பித்தார். நான் ஒரு ரிசப்ஷன் வேலை செய்கிறேன் என்று என் குடும்பத்தினரிடம் பொய் சொன்னேன். என் தாய் என் பேச்சை நம்பினார். ஆனால் என் தந்தை என் மீது சந்தேகம் கொண்டார். எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு மாமாவிடம் சென்று மன்னிப்பு கேட்க வற்புறுத்தினார். என் தந்தையும் என் உறவினரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். என் உறவினர் என் தந்தையை ஏமாற்றி இருக்கலாம். அதனால் தான் அவர் மகளின் கஷ்டத்தை புரிந்து கொள்ள தயாராக இல்லை. நான் அமைதியாக வீட்டில் உணவுப் பொருட்களை வாங்கி என் தம்பி தங்கைகளுக்கு பணம் கொடுத்துவிட்டு திரும்பினேன். இதுபோல ஒவ்வொரு மாதமும் அமைதியாக சென்று குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை கொடுப்பேன். இதனால் என் தாயின் கோபம் மெதுவாக விலக ஆரம்பித்தது. நான் வீட்டிற்கு செல்லும் நாட்களில் எனக்காக நல்ல உணவை செய்து வைத்து காத்திருப்பார். அவர் என் பகுதியில் இருந்து எனக்காக ஒரு பால் பாட்டில் வாங்கி ஒவ்வொரு முறையும் என்னுடன் அனுப்புவார். அதனால் நான் என்னையும் என் உணவையும் கவனித்துக் கொள்வேன். வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பித்தனர் என்று நான் நினைத்தேன். ஆனால் இந்த எண்ணமும் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. ஒரு முறை நான் எப்பொழுதும் போல சம்பளத்துடன் வீட்டிற்கு சென்றேன். என் தந்தை வீட்டில் மிகவும் சத்தம் போட்டு கொண்டிருந்தார். பொருட்களை தூக்கி எறிந்தார். எல்லோரையும் கத்தி கொண்டிருந்தார். நான் முன் சென்ற போது என்னை பார்த்ததும் அடிக்க துவங்கினார். என் தாய் என்னை காப்பாற்ற முயன்றார். நான் மிகவும் பயந்து போனேன். என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. என் தந்தை கோபமாக பதிலளித்த போது நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் நான் ஒரு பையனாக மெட்ரோ நிலையத்தில் வேலை செய்கிறேன் என்பது அவருக்கு தெரிந்துவிட்டது. இதை என் தந்தைக்கு யார் சொன்னார்கள் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் அப்பா ஒருபோதும் சென்னைக்கு சென்றதில்லை. என் தந்தை மீண்டும் என் மீது அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தார். நான் மெட்ரோ நிலைய வேலையை விட்டுவிட்டு அப்பாவுடன் மாமா வீட்டிற்கு சென்று அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார். நான் இதை ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் அப்பா என்னை மிரட்டினார். அவர் மெட்ரோ நிலையத்திற்கு சென்று என் உண்மையை எல்லோரிடமும் சொல்லிவிடுவார் என்று சொன்னார். நான் வழக்கமாக ஒரு இரவு வீட்டில் தங்குவேன். ஆனால் அன்று நான் உடனே திரும்பிச் செல்ல வேண்டியிருந்தது. ஏனென்றால் என் தந்தையின் கத்துதல் என்னை மிகவும் தொந்தரவு செய்தது.
என் தாய் எனக்கு சில உணவை டிஃபனில் வைத்து பால் பாட்டில் ஒன்றை கொடுத்தார். அன்றைய தினம் நான் திரும்பிச் செல்லும் வழியில் அழுது கொண்டே இருந்தேன். என் தாய் என் தந்தையின் செயல்களை குறைத்து மதிப்பிட முயல்கிறார் என்று எனக்கு தெரியும். நான் மனம் உடைந்து போய்விட்டேன். இனி ஒருபோதும் வீட்டிற்கு திரும்ப மாட்டேன் என்று நினைத்து கொண்டேன். ஆனால் விதி வேறு விதமாக இருந்தது. இந்த முறை வீட்டிலிருந்து திரும்பி வந்த பிறகு 2-3 வாரங்களுக்கு பிறகு என் உடல்நிலை மோசமடைந்தது. நான் தினமும் சோர்வு மற்றும் பலவீனத்தால் அவதிப்பட ஆரம்பித்தேன். நான் சில நாட்களாக என் உடல்நிலையை புறக்கணித்து வந்தேன். ஆனால் என் நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது. நான் வீட்டிற்கு செல்ல வேண்டியிருந்தது. ஏனென்றால் உடல்நிலை சரியில்லாத போது நான் சுயநினைவின்றி குவார்டர்ஸ் அறையில் தூங்க முடியாது. என் அலட்சியத்தால் என் உண்மை என்னுடன் தங்கியிருக்கும் பையன்களுக்கு தெரிந்துவிடும் என்று நான் பயந்தேன். வீட்டிற்கு சென்று ஓய்வெடுத்த பிறகு நான் மிகவும் நன்றாக உணர்ந்தேன். ஆனால் திரும்பி வந்த பிறகு என் நிலைமை முன்பை விட மோசமாகிவிட்டது. ஒரு நாள் நான் வேலை செய்யும் இடத்தில் மயங்கி விழுந்து மருத்துவரிடம் சென்றபோது என் நிலைக்கு மருத்துவர் சொன்ன காரணம் எனக்கு ஒரு பேரழிவை போல இருந்தது. மருத்துவர் என்னிடம் எனக்கு சில காலமாக மெதுவாக விஷம் கொடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். இது ஒரு விஷம். இதன் காரணமாக நான் மெதுவாக மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தேன். இப்போது என் உடலில் விஷத்தின் அளவு அதிகரித்ததால் அதன் விளைவுகள் வெளிப்பட தொடங்கிவிட்டன. நான் திருமணம் ஆனவள் என்றும் எனது மாமியார் வீட்டில் உள்ள யாரோ ஒருவர் என்னுடன் பகைமை கொண்டிருக்கிறார்கள் என்றும் மருத்துவர் நினைத்தார். ஆனால் நான் ஒரு கன்னிப்பெண். எனக்கும் மருத்துவருக்கும் யார் எனக்கு விஷம் கொடுக்கிறார்கள், ஏன் கொடுக்கிறார்கள் என்று ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் எனக்கு யாருடனும் எந்த பகையும் இல்லை. மருத்துவர் என்னிடம் எச்சரிக்கையாக இருக்க சொன்னார். மேலும் அந்த விஷம் இன்னும் பரவவில்லை என்றும் என்னால் அதை சரி செய்ய முடியும் என்றும் விளக்கினார். நான் கவனமாக இருந்தால் என்னால் உயிர் பிழைக்க முடியும். எனக்கு எப்படி விஷம் கொடுக்கப்படுகிறது என்று கூட எனக்கு தெரியாது. நான் மிகவும் கவலை அடைந்தேன். நான் சில நாட்களுக்கு வேலைக்கு விடுப்பு எடுத்துக் கொண்டேன். வீட்டிற்கு செல்லாமல் அதே குவார்டர்ஸில் தங்கியிருந்தேன். ரோஹித் என்ற பையன் என்னிடம் உடல்நிலை பற்றி விசாரித்த போது நான் மிகவும் பதற்றம் அடைந்தேன். நான் அவனிடம் என் நோய்க்கான காரணத்தை சொல்லி அவனிடம் உதவி கேட்டேன். அவனும் கவலைப்பட்டான். அவன் எனக்கு ஒரு ஆலோசனையை கொடுத்தான். நான் குடிக்கும் உணவுகள் மற்றும் பானங்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்று அவன் சொன்னான். அப்படி செய்தால் எனக்கு எந்த பொருளில் விஷம் கொடுக்கப்படுகிறது என்பதை கண்டுபிடிக்க முடியும். அவனது யோசனையின்படி நான் எல்லாவற்றையும் சோதனை செய்தேன். ஆய்வறிக்கையை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். அந்த விஷம் நான் வீட்டில் இருந்து எடுத்து வந்த பாலில் கலந்திருந்தது.
நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என் தாய் எனக்கு விஷம் கொடுக்கிறார் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. அன்றே நான் வீட்டிற்கு சென்று அழுது கொண்டே என் தாயுடன் சண்டையிட்டேன். நான் எனது இளமையையும் விருப்பங்களையும் துறந்து அவர்கள் அனைவருக்காகவும் சம்பாதித்துக் கொண்டிருந்தேன். பல முறை எனது மரியாதை கெட்டு போகாமல் தப்பித்தது. இப்படி இருக்கும்போது என் தாயின் இந்த செயல் என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி பைத்தியமாக்கிவிட்டது. என் பேச்சை கேட்டதும் என் தாய் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்து கொண்டே இருந்தார். என் தாய் பாலில் எதுவும் கலக்கவில்லை என்று எனக்கு உறுதியளித்தார். நான் நம்பவில்லை. அதனால் என் தாய் என் தலையின் மீது சத்தியம் செய்து அழுது கொண்டே உண்மையை கூறினார். நானும் சோர்வடைந்து விட்டேன். என் அப்பாவி வீட்டில் இருக்கும் தாய் இந்த விஷத்தை எங்கிருந்து பெறுவார் என்று நான் யோசித்தேன். ஆனால் கடைசியில் யார் எனக்கு இந்த விஷத்தை கொடுக்கிறார்கள்? நான் என் கவலைப்பட்ட தாயுடன் அமர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. நான் என் தம்பி தங்கையிடம் கேள்விகள் கேட்டேன். எனது சிறிய தம்பி என்னிடம் சொன்னது என் உடலை செயலற்று போக செய்தது. ஒவ்வொரு முறையும் என் தாய் எனக்காக பால் கொண்டு வரும்போது என் தந்தை அதில் ஏதோ கலப்பதை அவன் பார்த்ததாக என் தம்பி கூறினான். என் தம்பி என் தந்தையை 2-3 முறை பார்த்தான். ஆனால் அவன் குழந்தை என்பதால் அவனுக்கு புரியவில்லை. என் தந்தை வீட்டிற்கு வந்ததும் நான் அவரிடம் எனக்கு ஏன் விஷம் கொடுத்தார் என்று கேட்டேன். என் தந்தை தப்பிக்க முயன்றார். ஆனால் நான் போலீஸ் மிரட்டல் விடுத்ததும் அவர் உண்மையை கக்கினார். என் மாமாவின் மகன் நான் மறுத்ததிலிருந்து என் தந்தையை தூண்டி விடுவதை நிறுத்தவே இல்லை. என்னை போல உதவியற்ற அழகான பெண்ணை இழக்க அவர் விரும்பவில்லை. அதனால் தான் அவர் என் தந்தையிடம் என் வேலை பற்றி கூறினார். மேலும் நான் அப்போதும் கிடைக்காததால் அவர் என் தந்தையிடம் தவறான விஷயங்களை கூறி அவரை வெட்கப்பட வைத்தார். மேலும் என்னை போன்ற ஒரு மகளை கட்டுப்படுத்த அவர் இந்த விஷத்தை என் தந்தையிடம் கொடுத்தார். இதை கேட்டதும் நான் வருத்தம் அடைந்தேன். நான் குவார்டர்ஸுக்கு சென்று என் சாமான்களை எடுத்துக்கொண்டேன். இனிமேல் இத்தகைய கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள விரும்பவில்லை. ரோஹித் நான் செல்வதை பார்த்து என்னிடம் கேள்வி கேட்டான். நான் அவனது நல்ல நண்பன் என்பதால் என் உண்மைகள் அனைத்தையும் அவனிடம் சொன்னேன். இதை கேட்டதும் அவன் என் மீது காதல் கொண்டு என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக கேட்டான். இப்போது நான் ரோஹித்தின் மனைவி. நாங்கள் இருவரும் வேலை செய்து என் குடும்பத்திற்கு உதவுகிறோம். நன்றி.